நீ என்னிடம் சொல்லாத விஷயங்களையும் நான் அறிவேன். நீ சொன்ன விஷயங்களை நான் மறப்பேனா? நிச்சயமாக இல்லை, மறக்க மாட்டேன். எல்லாம் என்னுடைய நினைவில்தான் இருக்கின்றது என் குழந்தையே. நீண்ட நேரமாக உனக்காக தான் காத்திருந்தேன். நீ நினைத்த விஷயத்தை நான் நிச்சயம் நடத்தி கொடுப்பேன் என்று சொல்வதற்காக, உன் பிரச்சனைகள் எல்லாம் விரைவிலேயே தீர்ந்துவிடும் என்பதை தெரிவிப்பதற்காக, விரைவிலேயே நீ மிகப்பெரிய மகிழ்ச்சி அனுபவிக்கப் போகின்றாய் என்று நான் உனக்கு இப்பொழுது வாக்களிக்கின்றேன். இத்தனை நாட்களாக காத்திருக்கின்றாய் அந்த ஒரு பிரச்சனை தீர்வதற்கு, இன்னும் தீர்ந்த பாடு இல்லை. பாபா, நீ இருந்தும் ஏன் எனக்கு இந்த நிலை என்று மனதிற்குள் நீ கேட்கும் கேள்விக்கு இப்பொழுது பதில் கொடுக்கின்றேன். நீ சோர்ந்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். கவலை கொள்ளாதே. கர்மத்தின் பலனை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதன் வலிகளும் வேதனைகளையும் நான் உனக்கு குறைத்து கொண்டிருக்கின்றேன். என் அருளால், என் வழிகாட்டுதலால் உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் கரைந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கண்ணீரை நான் கணக்கில் எடுத்து அதற்கான புன்னகையை உன் வாழ்விற்குள் கொண்டு வர அத்தனை வேலைகளும் என் கரங்களால் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீ நம்பிக்கை வைத்திருக்கின்றாய் என் மீது என்றால் அதற்கான பதில் நிச்சயம் உன்னை தேடி வரும். உனக்காக நான் செயல்பட இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. யாரும் உனக்கு இல்லை என்று எண்ணி விடாதே. இந்த பாபா நான் இருக்கையில் உன் மனதில் அப்படி ஒரு எண்ணம் தோன்றவே கூடாது. நீ ஒரு சில ஏமாற்றங்களை அடைந்திருக்கின்றாய் என்றால் அதுவும் உன் வாழ்விற்கான மகிழ்ச்சியை உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தான். ஒரு சில இடத்தில் நீ அவமானத்தை சந்தித்திருக்கின்றாய் என்றால் அதன் மூலமாக உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு வலிமையை பெற்று இப்பொழுது வேறு பாதையில் சென்று நல்ல கதிக்கு நீ ஆளாகி கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தான் தெரியும். நடந்து முடிந்த விஷயங்கள் உனக்கு அத்தனையும் நன்மையை தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இப்படி நடந்து விட்டதே, அப்படி நடந்து விட்டதே என்று கண்கலங்கி நிற்காதே. மனம் நொந்து போய் எந்த வார்த்தைகளையும் விட்டு விடாதே. இறைவனின் மீது கோபப்பட்டு பலன் இல்லை. இறைவனின் மீது நம்பிக்கை வைத்தால்தான் பலன் உண்டு. மனிதர்கள் செய்கின்ற செயலுக்கும் நீ எடுத்த ஒரு சில முடிவுகளுக்கும் இறைவனின் மீது பழியை போட்டால் அது தகுமா? இறைவா, நீ இருக்கின்றாயா இல்லையா என்று உனக்கு உதவக்கூடிய இறைவனையே நீ கேட்டால் அது தகுமா? நன்றி மறந்த ஒரு சில நபர்களை பார்த்தால் உனக்கு எப்படி இருக்கும்? இறைவனின் கண் முன்னால் நீ அப்படி தோன்றிவிடலாமா? எத்தனை உதவிகளை இறைவனுடைய கரங்களால் நீ பெற்றிருக்கின்றாய். இறைவா, நீ எனக்கு என்ன செய்தாய் என்று ஒரு பொழுதும் கேட்டு விடாதே. எல்லா நேரமும் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கும் நான் அப்படிப்பட்ட பழி சொற்களை ஏற்க விரும்பவில்லை.
உன் வாழ்விற்கு தேவையான நலனை தான் நான் இங்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என்னை நம்பு, உன்னை நம்பு. உன் வாழ்க்கை நலம் அடையும். உன் வாழ்விற்கு தேவையான இன்பங்கள் கிடைக்கும். நீ என்னிடம் வைத்த அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நடக்கும். காலம் நேரம் அனைத்தும் சரியாக கூடி வரும்பொழுது அது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அவசர அவசரமாக செய்யும் எதுவும் அவதியில்தான் முடியும். சற்று பொறுத்திரு, மிகப்பெரிய திருப்பத்தை மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். நீ உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய நன்மையை காணப்போகின்றது. நல்லது நடக்கும்.